ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தென் ஜெர்மனியில் உள்ள புதைப்படிவ தளத்தில் ராட்சத பாண்டாவின் மூதாதையரான க்ரெட்சோயார்க்டோஸ் பீட்ரிக்ஸை ஆராய்ச்சியாளர்கள் சமீபத்தில் கண்டுபிடித்திருக்காங்க. முக்கியமா பாண்டாக்கள் எப்போதுமே மூங்கில் சாப்பிடுபவைகள் என்ற நீண்டகால நம்பிக்கையை இது தகர்க்கும் என சொல்லப்படுது. ராட்சத பாண்டாவின் பரிணாம வளர்ச்சி மற்றும் அதன் ஆரம்பகால உணவு பழக்கம் பற்றிய புதிய நுண்ணறிவுகளை பற்றி இது வெளி உலகத்திற்கு சொல்லும் என நம்பிக்கை வந்துள்ளது. தெற்கு ஜெர்மனியில் உள்ள Hammerschmiede உள்ள புதைப்படிவ தளம் 11.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய முக்கியமான கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தியுள்ளது. புதைப்படிவங்கள்ல நவீன ராட்சத பாண்டாவுடன் நெருங்கிய தொடர்புடைய கரடி இனம் இருந்தது தெரிய வந்துள்ளது. இந்த மூதாதையர் கரடி பீட்ரிக்ஸ் இன்றைய பாண்டாக்கள் சாப்பிடும் தாவர வகை உணவை போலல்லாமல் எல்லா வகை உணவையும் சாப்பிட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Hammerschmiede பல வகையான சுற்றுச்சூழல் அமைப்பை கொண்டிருந்தது. பல வகையான உயிரினங்கள் இங்கு வாழ்ந்துள்ளன. இங்கு பாண்டாவின் மூதாதையர் உட்பட 166 வெவ்வேறு இனங்களின் புதைப்படிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்றுச்சூழல் அமைப்பு நிலத்திலும் நீரிலும் வாழும் விலங்குகளால் நிறைந்திருந்தது தெரிய வந்துள்ளது. பீட்ரிக்ஸின் உணவு பழக்கங்களை புரிந்து கொள்ள அதனுடைய பற்களை ஆய்வுக்குழு ஆய்வு செய்தது. பற்களின் மேக்ரோ மற்றும் மைக்ரோ மோர்பாலஜி இரண்டையும் படித்த ஆய்வாளர்கள் இந்த கரடி பிரத்யேகமாக தாவரங்களை சாப்பிடுவதில்லை என கண்டறிந்தனர். பீட்ரிக்ஸ் இன்றைய பெரிய பாண்டாக்களின் ஒற்றுமையை கொண்டிருந்தாலும் இப்போதுள்ள பாண்டாக்கள் போல் மூங்கில் உணவை சாப்பிடவில்லை. பீட்ரிக்ஸின் பற்களின் வடிவம் மற்றும் தேய்மானம் இப்போதைய ராட்சத பாண்டாக்களுடன் ஒப்பிடப்பட்டது. இது மூதாதையர்கள் மாறுபட்ட உணவை சாப்பிட்டதை சொல்லியுள்ளது. எனவே பாண்டாக்களில் தாவர வகைகளின் பரிணாமம் அவற்றின் வளர்ச்சியில் மிகவும் பிற்பகுதியில் வந்தது என்பதை இது காட்டுகிறது. இப்போது மூங்கில் சாப்பிடும் பாண்டாக்கள் இதை சமீப காலங்களில் தான் ஆரம்பித்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. பீட்ரிக்ஸின் பற்களை பழுப்பு கரடிகள், துருவ கரடிகள் மற்றும் பிற கரடி இனங்களுடன் ஆராய்ச்சியாளர்கள் ஒப்பிட்டு பார்த்தனர். இதில் பீட்ரிக்ஸின் பற்கள் பழுப்பு நிற கரடிகள் சாப்பிடும் உணவை ஒத்திருந்ததாக கண்டுபிடிப்புகள் சுட்டிக்காட்டுகிறது. இந்த ஒப்பீடு பண்டைய கரடிகளின் உணவு பழக்க வழக்கங்களில் உள்ள பன்முகத்தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. இந்த ஆராய்ச்சியானது இப்போதுள்ள பாண்டா அதன் மூதாதையரிலிருந்து தற்போதைய தாவர வகை நிலைக்கு மாறியதை சொல்கிறது. காலப்போக்கில் பாண்டா மூங்கில் கடினமான நார்ச்சத்துள்ள தாவரத்தை சாப்பிடுவதில் நிபுணத்துவம் பெற்றது தெரிய வந்துள்ளது. Hammerschmiede பல்வேறு வகையான வேட்டை விலங்குகளின் தாயகமாக இருந்துள்ளது. சிறிய வீசல் போன்ற உயிரினங்கள் முதல் பெரிய சபர் பல் புலிகள் வரையிலான 27 வேட்டையாடும் இனங்களின் புதைப்படிவங்களை ஆராய்ச்சியாளர்கள் அங்கு கண்டறிந்திருக்காங்க. இந்த இனங்கள் ஒரே சுற்றுச்சூழல் அமைப்பில் செழித்து வளர்ந்திருக்கு. வெவ்வேறு சுற்றுச்சூழல் இடங்களை ஆக்கிரமித்திருக்கு.
Hammerschmiede உள்ள சில வேட்டையாடும் இனங்கள் இதே போல சூழலியல் இடங்களை ஆக்கிரமித்திருக்கு. 4 வெவ்வேறு வகையான நீர்நாய் போன்ற இனங்கள் அருகருகே வாழ்ந்து ஒரே வகை உணவுக்காக போட்டியிட்டுள்ளது. ஒரே மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு பல உயிரினங்களை ஆதரிக்கும் அளவுக்கு சுற்றுச்சூழல் அமைப்பு வளமாயிருந்ததை இது சொல்கிறது. பீட்ரிக்ஸின் இந்த கண்டுபிடிப்பு பாண்டாக்களின் பரிணாமத்தை பற்றிய நம்முடைய புரிதலை மீண்டும் மாற்றியுள்ளது. பாண்டாக்கள் எப்போதுமே மூங்கில் சாப்பிட்டு வந்ததல்ல. இப்போதுள்ள பாண்டாக்கள் மட்டுமே மூங்கிலை சாப்பிடுகிறது. இதற்கு ஆரம்ப காலத்தில் இருந்த பீட்ரிக்ஸ் பாண்டாக்கள் மூங்கிலை சாப்பிடவில்லை என்பது தெரிய வந்துள்ளது.